இனிய காலை வணக்கம் அன்பு உறவுகளே. இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் RJ Nithya. இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு செல்வ மகள் சேமிப்பு திட்டம். சுகன்யா சம்ருதி யோஜனா என்னும் இந்திய அரசின் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகளுக்காக தொடங்கப்பட்ட மத்திய அரசின் திட்டம். பெண் குழந்தைகளினுடைய கல்வி மற்றும் திருமண செலவுகளை ஈடு செய்யும் இந்த திட்டம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. ஒரு பெண் குழந்தை பிறந்தது முதல் பத்து வயதாகும் வரை எந்த நேரத்திலும் அந்த பெண் குழந்தையின் பெயரில் பெற்றோர் அல்லது சட்டப்பூர்வ பாதுகாவலரால் கணக்கினை தொடங்க முடியும். பெண் குழந்தையின் பெற்றோர் அல்லது பாதுகாவலரால் ரூபாய் ஆயிரம் வைப்பு தொகையுடன் இந்த விவரங்களை சமர்ப்பிப்பதன் மூலம் சுகன்யா சம்ருதி கணக்கை தபால் நிலையத்திலோ அல்லது ஆர்பிஐ அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளிலோ தொடங்கலாம். இத்திட்டம் திறக்கப்பட்ட நாளிலிருந்து இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு செயல்படுத்தப்படுகின்றது. ஆனால் பதினைந்து வயது வரை மட்டுமே எஸ் எஸ் ஒய் கணக்குகளில் முதலீடு செய்ய முடியும் என்ற தவறான கருத்து பல பெற்றோர்களிடையே நிலவி வருகிறது. உண்மையான விதிகள் என்ன, எஸ் எஸ் ஒய் கணக்கில் எவ்வளவு காலத்திற்கு டெபாசிட் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய தகவல்களை இந்த தொகுப்பில் காணலாம். எஸ் எஸ் ஒய் திட்டத்தின் பயன்பெற தகுதிகள் என்ன? பெண் குழந்தைகள் மட்டுமே சுகன்யா சம்ருதி கணக்கு வைத்திருக்க தகுதியுடையவர்கள் ஆவர். சுகன்யா சம்ருதி திட்டத்தின் கீழ் ஒரு பெற்றோர் அதிக அதிகபட்சமாக இரண்டு கணக்குகளை திறக்கலாம். ஒவ்வொரு மகளுக்கும் ஒன்று இரண்டு மகள்கள் இறந்த இருந்தால் முதல் அல்லது இரண்டாவது பிரசவத்தில் இருந்து இரட்டை பெண் குழந்தைகள் இருந்தால் பெற்றோர் மூன்றாவது கணக்கை திறக்க இந்த திட்டம் அனுமதிக்கிறது. கணக்கு தொடங்கும் போது பெண் குழந்தை பத்து வயதுக்கு குறைவாக இருப்பது அவசியம். எஸ் எஸ் ஒய் கணக்கை தொடங்கும் போது பெண் குழந்தையின் வயது சான்று க- கட்டாயமாக்கப்படுகிறது. எஸ் எஸ் ஒய் கணக்கில் எவ்வளவு காலம் டெபாசிட் செய்ய முடியும்? இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் விதிகளின்படி கணக்கு தொடங்கிய நாளிலிருந்து பதினைந்து ஆண்டுகள் வரை எஸ் எஸ் ஒய் கணக்கில் டெபாசிட் செய்யலாம். எஸ் எஸ் ஒய் கணக்கை திறக்கும் தேதியின்படி பத்து வயது நிரம்பாத பெண் குழந்தைகளின் பெயரில் பாதுகாவலர் அல்லது பெற்றோர் ஒருவரால் திறக்க முடியும். உதாரணமாக உங்கள் பெண் குழந்தை ஒன்பது வயது இருக்கும்போது எஸ் எஸ் ஒய் கணக்கை நீங்கள் திறக்கலாம். பதினைந்து ஆண்டுகளுக்கு, அதாவது இருபத்தி நான்கு வயதை அவர்கள் அடையும் வரை அந்த கணக்கில் டெபாசிட் செய்யலாம். இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு கணக்கு முதிர்ச்சி அடையும். அதாவது பெண் குழந்தைக்கு ஒன்பது வயதாக இருக்கும்போது கணக்கு தொடங்கப்பட்டால் கணக்கு இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு முதிர்ச்சி அடையும். அதாவது அந்த பெண்ணுக்கு முப்பது வயதை அடையும் போது முதிர்வு தொகையை பெறலாம். முன்கூட்டியே கணக்கை எப்படி முடிக்கிறது என்ற தகவலையும் இப்போ நான் சொல்ல போகிறேன். இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்குள் முடிவதற்குள் எஸ்எஸ்ஒய் கணக்கை முன்கூட்டியே மூடுவதற்கு கணக்கு வைத்திருப்பவர் திருமணத்தின் காரணமாக அத்தகைய கோரிக்கையுடன் விண்ணப்பித்தால் அனுமதிக்கப்படும். கணக்கு வைத்திருக்கும் பெண்ணிற்கு திருமணம் நடந்த நாளிலிருந்து ஒரு மாதத்திற்கு முன்பு அல்லது திருமணமான தேதியிலிருந்து மூன்று மாதங்களுக்குள் கணக்கை முடித்துக் கொள்ள வேண்டும். மூன்று மாதங்களுக்கு பிறகு கணக்கை முடிக்க அனுமதிக்கப்பட மாட்டாது. தற்போது சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டத்தின் கீழே டெபாசிட் செய்யப்படும் எந்த தொகைக்கும் ஐடி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றின் எண்பது சியின் கீழ் அதிகபட்சம் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் வரை வரி விலக்கு அளிக்கப்படும். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.